கலந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா துறையில இருந்தே ஆரம்பிச்சிருந்தேன். உதாரணத்துக்கு பாட்டேன் பூட்டேன் காத்த பூமி ஆட்டம் போட்டு காட்டு சாமி ராட்டி நந்தா சுத்தி வந்தா தேவ பூமிச்சி அது போட்டு வச்ச மிச்சம் தான காடா மாறிச்சி, இந்த நாடா மாறிச்சி, நம்ம வீடா மாறிச்சி. என்ன குறை என்ன குறை என் சீனி கரும்புக்கு என்ன குறை என்ன குறை என்ன குறை என் சொல்ல பெரண்டிக்கு என்ன குறை. அந்த லைனை கேட்கும் போது எனக்கு அந்த வரி கேட்கும் போது அண்ணன் பேரு அண்ணன் முகம் ஞாபகத்துக்கு வரும். இது வந்து அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தமிழ் உணர்வுகள், இயற்கை மண் மனத்தை பாதுகாக்கணுங்கிற மாதிரி வந்த பாடல்கள். அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி இந்த பாடல்கள் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கமாண்டோ புல்லட்டு ஆண்டவில்ல பாடிக்கலாம் டூயட்டு. இந்த மாதிரி நம்ம தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் மனசுல தமிழே ஆங்கிலத்துல எது தமிழ் எது இங்கிலீஷ் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு தங்கிலீஷா மாத்தி மூணு தலைமுறை அண்ணன் சொல்ற மாதிரி மூணு தலைமுறை பிள்ளைங்களுக்கு நம்ம தமிழ் மொழியை அழிச்சு கொண்டு போனதுதான் இந்த திமுகவோட உண்மை. சரி, நம்ம எதுக்காக உங்க பேசுறதுக்கு பேச ஆரம்பிச்சிருந்தேன் அப்படின்னு கேட்டு, உதாரணத்துக்கு நம்ம 50,000 ஆண்டு மூத்த மொழி, நம்ம வந்து இந்திய ஆசிய கண்டத்தை ஆண்ட மொழி, குமரி கண்டம் தான் தமிழை வாழ்ந்த பெரியவர் அப்படின்னு நம்ம தமிழர்களை பத்தி நம்ம சுய அறிவு அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருந்தது. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மண்ணு மழை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துச்சு. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த இந்த அறிவு அண்ணன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியலடா. உதாரணத்துக்கு போலீஸ்காரர் ஒருத்தர் இன்ஸ்டால ஒரு வீடியோ பார்த்தாங்க. ஒரு போலீஸ்காரர் கீழே இருந்துகிட்டு பணங்கள்ளி இறக்காரு ஒரு விவசாயி அப்படிங்கிறத வில்லுவார வச்சுக்கிட்டு மேல அடிக்கிறார், கல்ல வச்சு பானையை உடைக்கிறாரு. அதே காவல்துறை அதிகாரி இவ்வளவு பேர் மண்ணை அள்ளிட்டு போறாங்களே, இவ்வளவு களையை வெட்டி கொண்டு போறாங்கல்ல, இதை இவங்களை தடுக்கிறதுக்கு இவங்களை ஏதாவது இந்த மாதிரி அடிச்சுப்பாங்களா? உதாரணத்துக்கு நேற்று நடந்ததை கூட உங்களுக்கு உதாரணமா சொல்லலாம். அண்ணன் வீட்டுல காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து சம்மனை கிழிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படி வந்து இழுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி தென்காசியில இருந்து இந்த கேரளாவுக்கு போகலாம் இந்த கனிமவள கொள்ளை, அத இப்படி கொண்டு போற லாரி டிரைவரை பிடிச்சி கடற்கரை இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போற வீடியோ யாராவது நம்ம தமிழ் மக்கள் பாத்தீங்களா? அண்ணனுக்கு ஒரு நியாயம், கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறவனுக்கு ஒரு நியாயமா? எங்க ஊருக்கு பாத்திர வியாபாரி ஒருத்தர் வருவாரு. நான் இன்ஸ்டாவில வீடியோ போட்டு போடுவேன், அண்ணனை பேசி பேசி வீடியோ போடுவேன். பார்த்துட்டு தம்பி வீடியோ வந்துருக்கு அப்படின்ட்டு என்னை கட்டி பிடிச்சி அலுவல முத்தம் கொடுக்கல. அதான் வந்து நின்னுட்டு 700 வண்டி என் வீட்டு பக்கத்துல எனக்கு தூங்கவே முடியலப்பா, நைட்டு மனசே கஷ்டமா இருக்கு, நான் திமுக காரன் தான், எனக்கே திமுக அடிச்சு அடியோட விழுகணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது தம்பி அப்படின்ட்டு அவர் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டாரு. எம்மா ஐயா என் மண்ணு போகுதுண்டு நைட்டு வண்டி டம்மு டிம்மு டம்மு டிம்முங்குது. 700 வண்டி ராத்திரி நேரத்தை இந்த இடத்துக்கு கடந்து போதில்ல. அண்ணன் சொல்ற மாதிரி 500 1000 ஓட்டு வாங்கிட்டு நம்ம கோட்டைதான். இன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு அன்னைக்கு விடுறாங்க. நம்ம உள்ளூர்ல இருந்து இந்த திருவிழாவுக்கு கேரளாவுக்கு நாங்க போயிட்டோம் அண்ணாச்சி பழத்தை வாங்கி. அண்ணாச்சி பழத்தை வாங்கும்போது என் ஊர் பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, மழை இப்படி இருக்கு, இந்த ஊர்ல இருந்துக்கலாம் போல இருக்குன்னு ஒரு சின்ன மரத்துக்கு கீழ இருந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம 2K kids அந்த அளவுக்கு கேரளாக்காரன் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க மண்ணையும் மலையும். நம்ம ஊருக்குள்ள வந்துட்டு இந்த இடத்துல இருந்து ரொம்பவே 100 கிலோமீட்டர் தாண்டி போனா போதும், ஒரு இடத்துல நின்று வீடியோ எடுக்க முடியாது, போட்டோ எடுக்க முடியாது, இன்ஸ்டா போடுறதுக்கு. அந்த அளவுக்கு இந்த இடத்துல நின்னா குப்பை, இந்த இடத்துல போனா மாட்டுக்காணி, அந்த இடத்துல போனா மனுஷங்காணி, போறதே இடம் கிடையாது, போறதே இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மண்ணை சீரழிச்சு செங்க சமக்க வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு இந்த பக்கத்துல தான் கேரளா நீங்க போயிட்டு வந்துருக்கீங்கன்னா அந்த மண் எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குது, எப்படி பாதுகாத்தாங்கிற விவரம் உங்களுக்கு தெரியும். முடிச்சுக்கிடுதேன்.